வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வாணியஞ்சத்திரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏகாத்தம்மன் திருக்கோவிலில் 16ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீ மிதித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகாபுரம் ஊராட்சி வாணியஞ்சத்திரம் கிராமத்தில் கிராம தேவதையான அருள்மிகு ஸ்ரீ ஏகாத்தம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் 16ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா இன்று இரவு நடைபெற்றது. இதை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை காலை கணபதி ஹோமம், கொடியேற்றம் நிகழ்ச்சி, கங்கை நீர் திரட்டி பால்குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ ஏகாத்தம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் காப்பு கட்டும் நிகழ்ச்சி, அம்மனுக்கு கூழ்வார்த்தல், விளக்கு பூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் தீமிதி திருவிழா நிகழ்ச்சி துவங்கியது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை பக்தர்களுக்கு வழங்கினர். இதன் பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை சென்னை திருப்போரூர் அருள்மிகு கந்தபெருமானுக்கு திருநீற்று பால் அபிஷேகம் மற்றும் புஷ்ப அலங்காரம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கங்கையம்மனுக்கு கூழ்வார்த்தல், பொங்கல் வைத்து படையல் இடும் நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. புதன்கிழமை கரகம் ஊர் எல்லையை சுற்றி வரும் நிகழ்ச்சியும் படையல் போடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை பக்தர்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி, கரகம் ஊர் சுற்றி வருதல், மதியம் அன்னதானம் வழங்குதல், நாகாத்தம்மனுக்கு பொங்கல் வைத்து படையல் போடும் நிகழ்ச்சி, முளைப்பாரி கண் திறப்பு நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வான வேடிக்கையுடன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சனிக்கிழமை மதியம் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் மாலை அக்னி சட்டி ஏந்தி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை அம்பாளுக்கு தூப தீப ஆராதனையும் மாலை காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் ஊர் எல்லையில் கங்கை நீராடினர். பின்னர் அந்த பக்தர்களை அம்மன் அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதன் பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாளை காலை அம்பாளுக்கு வசந்த உற்சவம் எனும் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி, பின்னர் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி, முளைப்பாரி கரைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கன்னிகாபுரம் வாணியஞ்சத்திரம் கிராம பொதுமக்களும் விழா குழுவினர்களும் பொதுமக்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.